இப்போ வந்து நம்ம சோளம் சாப்பிட்லாமா? ஏன்னா மனிதர்களின் உணவு எது, நோய்களை தராத உணவு எது அப்படின்னு பார்க்கும்போது காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் மனிதர்களின் உணவு. பால், தேன்லாம் சாப்பிடக்கூடாது. அதுபோல் அரிசியெல்லாம் சாப்பிடக்கூடாது, மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது. சரி, சோளம் சாப்பிட்லாமான்னா சோளம் வந்து நீங்கள் சோளங்கிறது பறித்த உடனே சாப்பிட்ணும். அதாவது ஒரு உணவுக்காக நீ கஷ்டப்படக்கூடாது. உயிரெல்லாம் பணையம் வச்சு கடலுக்கெல்லாம் போய் அந்த அளவுக்கு ஒரு உணவுக்காக போயிட்டு நிறைய பேர் கடலுக்கு மீன் பிடிக்க போய் நிறைய பேர் செத்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. கடலில் மூழ்கி செத்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஒரு உணவுக்காக நீ உயிரை பணயமாக வைக்காத. அதனால் உணவு கூட ஈஸியாக கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இதோட அடிப்படை தத்துவமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ வந்து ஒரு நெல்லுக்காக நெல்லை உற்பத்தி பண்ணி அரிசி சோறு சாப்பிட்றன்னா அது என்ன பண்ணுற, அறுவடை பண்ணுற, அப்புறம் அவிக்கிற, காய வைக்கிற, அப்புறம் வந்து ரைஸ் மில்லுக்கு போகுது, அதுக்கப்புறம் உமி நீக்கி, அதுக்கப்புறம் அது வந்து சோறாக பொங்கி நீ என்ன பண்ணுற, அப்புறம் குழம்பு வேறு வைக்கிற, கூட்டு வேறு வைக்கிற, இப்படி தான் சாப்பிட்ற ஒரு உணவு. ஆனால் ஒரு ப கொய்யா பழத்தை பறித்த உடனே சாப்பிடணும். ஒரு கொய்யா பழத்தை பறிச்ச உடனே சாப்பிட்ற, ஒரு ஆப்பிள் பழம், அன்னாசி பழம், திராட்சை பழம்லாம் பறித்த உடனே சாப்பிட்ற. இந்த மாதிரி தான் இருக்கணும் ஒரு உணவுங்கிறது. ஒரு உணவுக்காக நீ கஷ்டப்படக்கூடாது என்றைக்குமே வந்து. அது மீ கடலுக்கு போய் மீனை பிடிக்கிறது இதுவும் கஷ்டம்தான். இந்த மாதிரியும் கஷ்டப்படாத. உன் உயிர் தான் உனக்கு முக்கியம். உயிரை பணயமாக வைக்காத. உயிரை வளர்க்குறதுக்காக உன் உயிரே பணயமாக வைப்பியா? ஆ, உன் பிள்ளைகளை வளர்க்குறதுக்காக உன் பிள்ளைகளையே நீ பணயமாக வைப்பியா? பிள்ளைகளே கொலை, உன் பிள்ளைகளே துச்சமாக, உன் பிள்ளைகளை காப்பாற்றணுப்பா, அதுக்காக உன் பிள்ளைகளை வந்து அவங்க உயிர் போனால் போகுது அப்படின்னு தானே நீ பார்க்குற. உன் உடம்பை வளர்க்குறதுக்காக தான் நீ உணவை உணவை தேடி கடலுக்குள்ளே போகிற, ஆழ்கடலுக்குள்ளே போகிற. அப்படின்னா உன் உடம்புக்கே ஆபத்து வரும். அப்படின்னா உன் உடம்பை வள நீ என்ன தான் உன்னுடைய கான்செப்ட் என்ன அப்படிங்கிறது கே கேள்விக்குறியாக இருக்குல்ல. அதனால் உணவுங்கிற ஒரு ஆடு மாடு உடனடியாக உணவு சாப்பிடுது. எதை எதை நீ உடனடியாக சாப்பிட முடியுமோ அதுதான் உன்னுடைய உணவு. ஒரு கொய்யா பழத்தை பறிச்சோன்னு சாப்பிட்றலாம், ஒரு ஆப்பிள் பழத்தை பறிச்சோன்னு சாப்பிட்றலாம். அதுபோல் எதை நீ பறித்த உடனே சாப்பிட முடியுமோ அதுதான் உன்னுடைய உணவு அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நெல்லை வந்து பறித்த உடனே சாப்பிட முடியுமா? முடியாது. அதுக்கு ஏகப்பட்ட நடைமுறை இருக்குது. அதை காய வைக்கணும், அவிக்கணும், திரும்ப காய வைக்கணும், அப்புறம் உரலில் போட்டு குத்தணும், அல்லது ரைஸ் மில்லில் கொடுக்கணும், அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு குழம்பு வைக்கணும், உப்பு தேவை, கடற்கரையில் போய் உப்பு எடுத்துகிட்டு வரணும். இப்படி ப நிறைய நடைமுறைகள் இருக்குது. அதை பொங்கி திங்கிறதுக்கு சட்டி பானை தேவை, சட்டி பானை அது ஒரு கொயவன் பண்ணணும். இப்படி பல நடைமுறைகளை தாண்டி தான் கஷ்டப்பட்டு தான் நீ அந்த உணவு சாப்பிட்ற. அப்படின்னா இந்த மாதிரி கஷ்டப்படாத, ஒரு உணவுக்காக நீ கஷ்டப்படாத. உணவு என்பது உனக்கு எளிதாக இருக்க வேண்டும். பறித்த உடனே சாப்பிட்றதா இருக்கணும். அப்போ சோளத்தை நீ பறித்த உடனே சாப்பிடலாம், மக்காச்சோளத்தை நீ பறித்த உடனே சாப்பிடலாம், சுட்டு கூட சாப்பிடு. ஆனால் சரி, சோள காடி அந்த காலத்தில் காடியாக குடிக்கும்போது என்ன பண்ணுறாங்க, சோளத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, குத்துறாங்க, அப்புறம் வந்து காய போடுறாங்க, அதை வந்து ப்ராசஸ் பண்ணி அப்புறம் வந்து குத்தி புடச்சி உரலில் போட்டு குத்தி மாவாக மாற்றி அதுக்கப்புறம் தான் அதை காடியாக மாற்றி அதில் உப்பு போட்டு கரைச்சி குடிக்கிறாங்க. அந்த மாதிரி குடிக்கக்கூடாது, அது நோயை தரும். இப்போது திராட்சை பழம் இருக்குது, பழமாக சாப்பிட்டா ஆரோக்கியம். அதுவே பார்த்து ஜூஸ் போட்டு நீங்கள் சக்கரை போட்டு குடிச்சிங்கன்னா அது நோயை தரும். வெறுமனே பழமாக சாப்பிட்டா அந்த திராட்சை பழம் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும்.
அதுவே அந்த திராட்சை பழத்தை நீங்கள் ஜூஸ் போட்டு அதில் சர்க்கரை போட்டு சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? அது உங்களுக்கு வந்து நோயை தரும். நம்ம உமிழ்நீர் கலந்து இப்போ வந்து ஒரு சோளத்தை நீங்கள் கடித்து சாப்பிட்றீங்க, மக்காச்சோளத்தை கடித்து சாப்பிட்றீங்க அப்படிங்கும்போது என்ன ஆகும்? அதில் உமிழ்நீர் கலந்து உள்ளே போகும். அதுவே நீங்கள் வந்து சோளத்தை காய காய வச்சு இடித்து அதை வந்து சோள காடியாக மாற்றி அதை குடிக்கும்போது உப்பு போட்டு குடிக்கும்போது என்ன ஆகும்? அதில் உப்பு போட்டு கடகடன்னு குடிச்சிருவீங்க. உப்பு போட்டு கடகடன்னு குடிச்சிருவீங்க. அதில் போதுமான உமிழ்நீர் உள்ளே போகாது. அப்போ என்ன ஆகும்? தேவைக்கு அதிகமாக வேற குடிப்பீங்க. ஒரு ஒரு சட்டி நிறைய சோளக்காடி குடிப்பீங்க. ஒரு வேளைக்கு ஒரு சட்டி நிறைய குடிப்பீங்க. அந்த சட்டி நிறைய அந்த சோளக்காடி ஒரு ரெண்டு மூணு கதிரிலேருந்து வந்த சோளமாக இருக்கலாம். ஒரு பத்து கதிரில் வந்து வந்த சோளத்தை தான் ஒரு சட்டி நிறைய ஒரு சோளக்காடியாக நீங்கள் குடிக்கிறீங்க. பத்து கதிராக சாப்பிட்ருந்தீங்கன்னா நீங்கள் சோளம் சோளத்தை வந்து காடியாக மாற்றாமல் நீங்கள் ப வெறும் கதிராகவே சாப்பிட்ருந்தீங்கன்னா எத்தனை சாப்பிட்ருப்பீங்க? ஒன்று தான் சாப்பிட்ருப்பீங்க. அப்போ அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுக்கு இந்த உப்பு போட்டு சாப்பிட்றது ஒரு காரணமாக இருக்குது. இப்போ நீங்கள் ஜூஸ் சாப்பிட்றீங்க, திராட்சை பழம் ஜூஸு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி போட்டு உங்களுக்கு ஜூஸ் போட்டு தருவாங்க, நல்லா திக்காக போட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் அதுவே நீங்கள் பழமாக சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ சாப்பிடுவீங்க? இவ்வளோ தான் சாப்பிடுவீங்க. உமிழ்நீர் கலந்து உள்ளே போகும் ஒரு பழமாக சாப்பிட்டீங்கன்னா. அதுவே ஜூஸ் போட்டு சாப்பிட்டா நிறைய சாப்பிடுவீங்க. நிறைய ஜூஸ் போட்டு நிறைய தண்ணி ஊற்றி நிறைய அதில் சர்க்கரை போட்டு நிறைய குடிப்பீங்க. அப்போ நிறைய திராட்சை பழம் உங்களுக்கு உள்ளே போகுது. நீங்கள் ஒரு அதுபோல் அப்போ இந்த ஜூஸ் போட்டு சாப்பிட்றதுனால, உப்பு போட்டு சாப்பிட்றதுனால, சோள சோளக்காடி கேழ்வரகு கூழ் இதெல்லாம் உப்பு போட்டு சாப்பிட்றதுனால நம்ம தேவைக்கு அதிகமாக சாப்பிட்றோம். அதனால தான் உடம்பு பெருத்துருது, நோய் வந்துடுது. அதனால் வந்து நம்ம அதை பச்சையாக சாப்பிடணும், பறித்த உடனே சாப்பிடணும். பறித்த உடனே நீ சுட்டு கூட சாப்பிடு. இப்படி சுடுற நெருப்பு அங்கே இருக்குது, நீ பறிக்கிற ஒரு சோளத்தை பறிக்கிற, இப்படி நெருப்பு இங்கே இருக்குது, நெருப்பில் காட்டி சுட்டு சாப்பிட்ற, முடிஞ்சு போச்சு. அதாவது அவிச்சு போடுற. ஆனால் அது இப்போ வேறு மாதிரி மாத்திரல. அப்போ வந்து அந்த மாதிரி கஷ்டப்பட்டு சாப்பிடும்போது அது உனக்கு நோயை தருகிறது என்பது தான். அப்போ சோளம் சாப்பிட்லாமான்னா சாப்பிட்லாம், மக்காச்சோளம் சாப்பிட்லாம்னா சாப்பிட்லாம். ஏன்னா அது பறித்த உடனே சாப்பிட்லாம், அதனால் சாப்பிட்லாம். ஆனால் நெல் நெல் இருக்கா, நீ பறித்த உடனே உன்னால் நெல்லை சாப்பிட முடியும்னா சாப்பிடுப்பா. ஆனால் அதை பறித்த உடனே நெல்லை சாப்பிட முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு ப ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் அது வந்து சாப்பிடக்கூடாது. அது வந்து உனக்கு நோயை தரும். சா கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து உப்பு சேர்த்து நெல் அரிசியாக மாற்றி அதை பொங்கி தின்னு அதில் உப்பு போட்டு குழம்பெல்லாம் வச்சு உப்பு போட்டால் கண்டிப்பாக அப்புறம் நோய் வந்துடும். அதனால் இதில் நான் என்ன சொல்ல வரேங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.